இது ட டக்கரம்மாள்புரம் ஏரியா. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்கு, அதனால தான் நான் வடக்கு தெற்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
அப்படியா?
இது தேர்ட்டி மீட்டர் லென்த்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஆழம் வந்து ஒன் ஃபிஃப்டி மீட்ரு.
வீடியோ எடுக்க போகிறீங்க ஏன்னா இப்போ திருநெல்வேலி என்ன செய்ய உன் அட்ரஸ் எனக்கு போட்டு ஃபோன் நம்பர் போட்டு நான் கான்டாக்ட் பண்ணி.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் இருப்பதில் நல்ல இடத்த அடையாளம் பண்ணியிருக்கு. ஆனாலும் தண்ணி வர வாய்ப்பில்லை போர்வெல் போடும்போது. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியா வந்து கோரி அமைக்க தகுதியான இடம். கீழே கருங்கல் பாறை பத்து அடி பதினஞ்சு அடி இருபது அடி கீழே ஆரம்பிச்சிடும். ஆழத்தில் நீர் கிடைப்பது என்பது மிக முடி இயலாத விஷயம். அங்கே இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்தாலே தெரியும். அந்த ப்ளூ கலர் ஷேடு எதுவுமே இல்லை, எல்லாம் எல்லோவாக தான் இருக்குது, சிகப்பாக இருக்குது. போர்வெல் போட தகுதி இல்லாத இடம்.